எல்லா ஊருமே நம்ம வந்து பேசிக்கிட்டு வரோம் ஒற்றுமையா இருக்கணும் கட்டாயம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருந்து ஒரு சில விஷயங்களை விடணும் இது வரைக்கும் இந்த கிராமங்கள்லாம் எப்படி இருந்துச்சோ வந்து தெரியாது உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கலைஞ்சிட்டு எல்லாரும் நம்ம தேவமான ஒற்றுமையும் அதை எல்லாரும் நீங்க வந்து

படிப்பை தவிர நம்ம எதை கையில எடுத்தாலும் நம்ம தோத்துருவோம் நம்ம சமுதாயம் தோத்துருவோம் அப்படிங்கறத எல்லாரும் நீங்க மனசுல நினைக்கணும் அந்த தான் நம்மள ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவோம் அதனாலதான் நம்ம கிராம கிராமமா போயிட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு நம்ம திட்டங்களை வணங்கணும் அப்படின்ட்டு நீங்க தமிழான ஊரடங்கு இருக்கோம் இருக்க சந்திக்க வர உறவுகள் எல்லாருமே சார்ந்து அணிய கூடாது எனக்கு நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன் அதுக்கு பதிலாக அந்த காசுல

சப்போஸ் நீங்க நீங்க ஆயிருக்காங்க அதெல்லாம் எல்லாம் இன்னொன்னு கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணணும் இந்த சமுதாயத்தை அந்த மதுங்கிறது தான் நம்மளுடைய வீரத்தை வந்து வீழ்த்தி அதனால தயவு செய்து உண்மையிலே நம்ம பசோன ஐயாவின் மீது நம்ம இடத்தின் மீது மிகப்பெரிய பாசம் வச்சிருந்தீங்கன்னா இந்த நிமிஷம் மதுவை சொல்லி நான் வந்து பணிமுக கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா அந்த ஊர் பிள்ளைகளிலிருந்து இருந்து ஊர் எல்லாருமே இளைஞர்கள் கையில தான் இருக்குப்பா அதனால நீங்க விளையாண்டு உடற்பிச்சியை வந்து உடலை தனப்படுத்தணும் சொல்லி நான் ஊர் ஊரா நான் பேசிட்டு வரேன்

அந்த எல்லாரும் நீங்க மனசு வச்சுக்கோங்க அரசு உத்தியோகத்தை இருக்கிறதா அந்த ஊருக்கு பெருமை உங்களை இனிமே எந்த ஊர் அதாவது எப்படி பொய் வழக்கு இல்ல உங்களுக்கு ஆபத்துல எதா இருந்தாலும் நான் தக்காத்துறேன் நான் காப்பாத்துற வாழ்க்கை இல்லை ஆனா நீங்க நான் உங்களுக்கு வந்து இறங்கி உங்க பாதுகாக்கணும் உங்க ஊருக்கு அடிக்கிட்டு நான் வந்தோம்னா என் பேச்ச நீங்க கொஞ்சமாவது எல்லாரும் நீங்க கேட்கணும்னு நான் நினைக்கிறேன் நான் உங்களை எப்படிதான் கூட பங்கு நினைக்கிறேன் ஒரு காலம் நான் யாரையும் நான் வந்து விட்டது கிடையாது உங்களுக்கு அதனால என் பேச்ச எல்லாரும் நான் போற இடங்கள்ல எல்லா கிராமத்திலுமே இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே சொல்றாங்க அண்ணே நான் இன்னைக்கு புரிய விட்டுட்டோம்னே நான் எங்க நல்லா இருந்தோம்னே எங்க அக்கா தங்க சொல்லி எங்க அம்மா அப்பா நான் நீங்க நல்லபடியா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா இளைஞர்கள் கையில தான் அந்த குடும்பமே இருக்கு அதனால சொல்ல வர நாம திசமா இருந்தோம் அப்படின்னு நாம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம் வைக்கிறேன் ஒரு காவல்துறை சொல்லியா நாம எங்க போய் ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க வீடுகள் இருக்கு அப்ப அவங்களை பசங்க நம்ம தானே சரியா இருக்கணும் நம்ம தானே ஏதாவது ஒரு பிரச்சனையை விட்டுட்டு வந்திருந்தோம் நல்லா யோசிச்சு நம்ம தப்பி பசங்க எடுத்து அதனால வந்து நம்ம வேலையில போற ஊர் வீட்டுல விட்டுறேன் படிங்க இந்த ஊர்ல நீங்க வந்து நிறைய வழக்கறிஞர்கள் உருவாக்கலாம் நிறைய உருவாக்கலாம் நல்லா படிங்க உங்களுக்கு என்ன விளையாட்டு பொருட்கள் எந்த வாங்கி நல்லா விளையாடுங்க மாற்றத்தை நம்ம கொண்டு வந்தா மட்டும்தான் வச்சு நம்ம வந்து வந்து எதுவுமே தப்பிட முடியும் நீங்க கால பாத்துக்கிட்டீங்க நீங்க என்ன தவறை நீங்க நல்லதை செஞ்சாலும் உங்களை கெட்ட சொன்னாலும் தான் வீடியோ எதனா ஓட்டத்தாரம் பண்ணிருக்கிறான் அதை எல்லாரும் நீங்க பார்த்துதான் இருக்கீங்க ஏதோ ஒரு குடும்பத்துல இருந்த சம்பவத்தை வச்சு மொத்த சாலையையும் ஒருத்தன் குட்ட பரம்பரை அவங்களுக்கு இந்த குட்டம் பரம்பரைங்க நம்ம பெருமைதான் நினைக்கிறேன் நான் குட்டம் பரம்பர கர்ம எல்லாத்துல பெருமையான நினைக்கிறேன் ஏதோ ஆங்கிலேயங்க கீழே கொடுத்தது மாற்றம் எரியாக்கி கொடுத்தோம் இந்த நாட்டுல சோதமாயிருந்து கொடுத்தோம்

நீங்க ரோட்ல போய் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி இருந்தோம்னா மட்டும்தான் ஊருக்குள்ள போலீஸ் வரும் மற்றபடி யாரும் வந்து வேணும்னே போலீஸ் எந்த ஊருக்குள்ளயும் வராது புரிதவங்களுக்கு இப்ப எல்லா கிராமத்தையும் நம்ம ரெடி பண்ணிருக்கோம் நீங்க கீழே நடந்தா இருக்கா கீழே நடந்தா நாளைக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா கீழே மட்டும் போராடாது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட மொத்த கிராமமா இருக்க நாமும் வந்து போராடும் அந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க் தான் நீங்க தமிழ்நாடு முழுக்க நீங்க மொத்தம் வரும் அப்ப நம்ம கரெக்டா இருக்கணும் நம்ம கரெக்டா இருந்தா நியாயத்துக்கு நம்ம ஒரு சில விஷயம் பண்ணுவோம் இல்லையா

ரொம்ப கவனமா நம்ம எல்லாரும் சேர்ந்து கையாளணும் ஆயிரம் போறாங்க ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் போய் ஓட்டு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம அடுத்த கட்டத்து நகரம் நம்ம மூப்பு நோயாம போயிடும் அதனால எல்லாரும் ஒற்றுமையாக பெண்களை கவனமா பாத்துக்க உதவி பொட்டப்பிள்ளைகளை கவனமா பாத்துக்கோங்க திட்டமிட்டு ஒரு சில விஷயங்கள் நடக்கு அப்ப இளைஞர்கள் நீங்க தெளிவா இருந்தா மட்டும்தான் ஊரையும் பெண்களையும் காப்பாற்ற முடியும் நீங்க அடுத்து நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நான் உங்க எல்லாத்துக்கும் நான் தொடர்ந்துப்பேன்